மிகவும் காலதாமதமான முடிவு இது. அந்த மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் அவராக ரிசைன் பண்ணலை, வேறு வழி இல்லாமல் பதவி விலகி இருக்கிறார். 2 ஆண்டு காலமாக மணிப்பூர் பத்தி எரிஞ்சுது. 220 பேருக்கு மேலே மக்கள் பலியாகியிருக்காங்க. மாநிலத்தின் முதலமைச்சர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் ஒன்றிய பாஜக அரசு பத்திரமா பாதுகாத்து வச்சுருந்தாங்க. நடந்த வன்முறையோட பின்னணியில் மாநில முதலமைச்சரே சம்மந்தப்பட்டிருக்காருன்னு இப்போ அவர் பேசின ஆடியோ வெளியாகி இருக்கு. அதை பற்றி விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. கூட்டணி கட்சியும் பாஜக எம்எல்ஏக்களுமே அவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இந்த நிலையில தான் வேறு வழி இல்லாமல் அவரை ராஜினாமா செய்ய வச்சு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமுல்படுத்தியிருக்காங்க. பாஜக ஆளுகிற மணிப்பூராக இருந்தாலும் உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் இந்த அளவில் தான் சட்டம் ஒழுங்கு நிலைமை இருக்குது. இந்த லட்சணத்தில் இவங்க அடுத்த மாநிலத்தை பற்றி கூச்சம் இல்லாமல் பேசுகிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் மணிப்பூரில் விரைவில் அமைதி திரும்பணும். மக்களை காக்கிற, மக்கள் விரும்புகிற மக்கள் ஆட்சி அமையணும்.